வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ஜானகி வந்து பார்வதியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. யாருமே எதிர்பார்க்கல. அவங்க எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பார்வதி ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கா, ஜானகி நீ ஏன் ஆவேசமாக இருக்க, சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து கேட்ட உடனே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. வசுந்தராவோட கூட்டணி போட்டுட்டு நம்ம வீட்டில் நடந்த குழப்பத்துக்கு காரணமே இவ தான் அப்படின்னு சொன்னோன்னே பத்மாக்கே ஆச்சரியமாயிடுச்சு. என்னடா இவ நம்மக்கிட்ட கூட சொல்லாமல் இந்த அளவு வந்து செஞ்சிருக்கா, பரவாயில்ல நம்மள இந்த விஷயத்தில் வந்து கூட்டணி வந்து சேர்க்கல, அது வரைக்கும் சந்தோஷம் தாங்கிற மாதிரி பத்மா வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரெண்டு நாள் முன்னாடி கூட பார்வதி மேலே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. நான் கேட்டேன், அப்பன்னு பார்த்து என் மேலே சத்தியம் பண்ணி அப்படியெல்லாம் ஒன்று நான் செய்யவே இல்லைன்னு சமாளிச்சா. எனக்கு அப்பயே இவன் மேலே சந்தேகம் வந்துச்சு. பார்வதி கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, இப்படியெல்லாம் வந்து பண்ணி வச்சிருக்கியே, நம்ம ஒட்டுமொத்த இடத்தையும் அவள் பேரில் வந்து எழுதிக்கிட்டேன்னு சொல்லியிருந்தா நம்ம என்ன நடுத்தெருவில் வந்து நிற்கிறதா, கொஞ்சங்கமாவது யோசிப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம ரகுராம். எல்லாரும் நிப்பாட்டுங்க, முதல்ல அவள் நம்ம வீட்டுக்கு நம்ம எல்லாருக்கும் அவள் இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செய்வான்னு நான் எதிரே பார்க்கல. என்ன மாமா சொல்கிறீங்க, நம்பிக்கை துரோகமா? சரி அதெல்லாம் போட்டோம், என்னை பேச வைக்கிறீங்களா அப்படின்னு பார்வதி வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ஜானகி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னத்துக்கு நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்க, என் மனசு ஃபுல்லாக அவ்வளோ குறை நிறைகள் இருக்குது, அதெல்லாம் இந்த வீட்டில் கேட்குறதுக்கு யாருமே கிடையாது. என்னமோ நான் தப்பு செஞ்சுட்டேன் தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்கிறீங்களே, இந்த வீட்டில் யாராவது ஒருத்தராவது கரெக்டாக இருந்திருக்கீங்களா அப்படின்னு பார்வதி வந்து கத்துறாங்க. உன் மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லு, அவள் உனக்கு என்ன தரேன்னு சொன்னா அப்படின்னு ரகுராம் வந்து கேட்ட உடனே பணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பணமா? அவங்க தர வேண்டியது பணம் மட்டும் இல்லை மாமா, அதை உங்களால் எப்பயுமே வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற பார்வதி, முழுசாக சொல்லு, மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே அவங்க எனக்கு கௌரவம் தரேனாங்க, அங்கீகாரம் தரேனாங்க, எனக்கு மதிப்பு தந்தாங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று தந்திருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே இந்த வீட்டில் இல்லாத கௌரவமா அப்படின்னு ரமணி பாட்டி சொல்கிறப்ப, நீங்கள் கூட ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் ஜானகி மேலெலாம் எனக்கு சந்தேகம் இல்லை, ஓ மேலே தான் சந்தேகம்னு சொல்கிறீங்களே, அப்போனா இந்த வீட்டுக்கு நான் இத்தனை நாளாக வந்து விசுவாசமாக இல்லையா, நான் இப்போ தப்பு செஞ்சுட்டேன்னு என் மேலே சந்தேகப்பட்ட மாதிரி நீங்கள் பேசுனீங்களே, அப்போனா இத்தனை நாளாக என் பேரில் யார் வந்து மதிப்பு மரியாதை தந்தா? அது மட்டும் இல்லாமல் அவ சொக்க தங்கம்னு ஒவ்வொரு வாட்டியும் பெரியவங்களை பார்த்து சொல்கிறீங்களே, ஜானகியை மட்டும் நானும் இந்த வீட்டுக்கு மருமக தானே, எல்லாத்துக்கும் ஜானகிக்கு தான் முக்கியத்துவம். என் புருஷங்கிட்ட நான் இப்போ கேட்குறேன், எல்லாரும் மௌனமாக இருக்கணும் சரிங்களா? யாராவது பேசுனீங்க அது மூத்தவராக இருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன். ஏங்க செலவுக்கு ஆயிரம் ரூபா பணம் வேணும் தாங்க, இப்போ இந்த நொடி தரணும் அப்படின்னு சொன்னோன்னே எதுவும் பேச முடியல. நீங்கள் இத்தனை கோடிக்கு சொத்துக்கு அதிபதி, ஆயிரம் ரூபா எனக்கு இப்போ தரணும், தாங்க. சரி உங்களுக்கு இன்னொரு அவகாசம் கூட தரேன், ரூமில் உங்கள் பீரோவில் பணம் இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க, நான் கேட்டது ஆயிரம் ரூபா அப்படின்னு சொன்னேன். அண்ணனை பார்க்குறாங்க, சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையும் பார்க்குறாங்க. புரிஞ்சிச்சா நான் எதுக்காக இப்படி வந்து இருக்கேன்னு தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? ஆயிரம் ரூபா பணம் வேணும்னா கூட அண்ணனை வந்து பார்க்குறாரு. இந்த வீட்டில் அவர் வாரிசு கிடையாதா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? எப்போ பார்த்தாலும் ஒரு ஆயிரம் ரூபா செலவு பண்ணுனா கூட எல்லார்கிட்டையும் வந்து கேட்கணும், உனக்கு இதெல்லாம் அனாவசிய செலவு, நீ செலவு பண்ணாதன்னு சொல்லி எங்களுக்கு இந்த விஷயம் வேணுமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிப்பீங்க. அப்புறம் எங்கள் வாழ்க்கையும் சேர்த்து நீங்களே வாழ வேண்டியதானே. கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பம்னு சொல்லி சொல்லி எல்லா சொத்தையும் ரகுராம் தானே அனுபவிக்கிறாப்புல அப்படின்னு பார்வதி வந்து பேச ஆரம்பிக்கும் போது, ஏய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சிவராமன் அடிக்கலான்னு வராங்க. ஆயிரம் ரூபா கூட இல்லை, நீங்கள் அடிக்கிறதுக்கெல்லாம் கை ஓங்கலாமா? எப்போதும் உங்கள் அண்ணன் பின்னாடி கை கட்டி நிற்பீங்களே, அதே போல் இப்பயும் வந்து நில்லுங்கன்னு சொன்னோன்னே எதுவும் பேச முடியாமல் நம்ம சிவராமனும் வந்து பின்னாடி போய் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. உன் மனசுக்குள்ளே இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏண்டி எல்லாமே நமக்கு தானே? இல்லை எல்லாமே நமக்கு இல்லை. தனாக்கு ஏதாவது வேணும்னா ஜானகி லாக்கரை திறப்பாங்க, பணம் எடுப்பாங்க, கொடுப்பாங்க. என் பையன் அப்புக்கு கொடுக்கணுன்னா நான் திறந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாவி தான் என்கிட்ட கிடையாது, அப்படியே கொடுத்தாலும் என்ன கேட்காம பணம் எடுத்துட்டியா அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கேட்பீங்க. இந்த வீட்டோட அங்கீகாரம் கோயிலுக்கு போனாலும் வேறு எங்கே போனாலும் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, எனக்கு என்ன இந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே கிடைக்காது அப்படின்னு சொல்லும்போது தான் மாயா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. பார்வதி வந்து செஞ்சது தப்பு தான், ஆனால் அவங்க மனசுக்குள்ளே இவ்வளோ காயங்கள் இருக்குன்னு தெரியாமல் போச்சுன்னு வேதனையோடு இருக்காங்க. மாயா பார்வதிக்காக பேசுகிறாங்க. சித்தி நீங்கள் செஞ்சதெல்லாம் தப்பு தான், ஆனால் நீங்கள் நம்ம கூட இவ்வளோ ஒத்துமையாக இப்போ உரிமையில தான் பேசிகிட்டு இருக்கீங்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் ஒன்று சொல்கிறேன், கண்டிப்பாக அது எல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. இப்போ என்கிட்ட தான் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு நினச்சி நான் எந்த காரியத்தையும் செய்யலை. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க, நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் பலம்னு நான் எல்லாத்தையும் அனுபவிக்கணும், நானும் என் பொண்டாட்டி என்னோட குழந்தைங்க மட்டும் அனுபவிக்கணும்னு நான் எதுவுமே வந்து நினச்சி பார்த்ததில்ல. இன்னொன்று, அவள் எல்லாத்தையும் எழுதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா கூட இந்த ரகுராமோட சொத்து மட்டும்தான் போகும். நான் ஆல்ரெடி உங்கள் பேரில் எல்லாத்தையும் பிரித்து வச்சுருக்கேன், அது முதல்ல உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை பார்த்து என்னடி சொன்ன, ஆயிரம் ரூபா கூட தம்பிக்கு கொடுக்க மாட்டாருன்னு நான் சொன்னேன், இருங்க போதும், இதெல்லாம் மறைச்ச வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. லாக்கரை திறக்கிறாங்க, ஏகப்பட்ட கட்டப்பையை வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்த கட்டப்பையெல்லாம் ரகுராமுக்கு சொந்தமே இல்லை, இங்கே வீட்டில் இருக்காங்களே அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேப்பராக தூக்கி போடுறாங்க அந்த இடத்துல. பாரு பார்வதி பாரு, இதெல்லாம் படித்து பாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த சொத்துக்கு அதிபதி, சிவராமன் இந்த இடத்துக்கு அதிபதி, மணி இந்த இடத்துக்கு அதிபதி, பார்வதி அப்படின்னு ஒவ்வொரு சொத்தாக வந்து அப்படியே மற்றவங்க பேரில் தான் இருக்குது. இதை பார்த்து கூடயா நீ இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க? அப்படியா உங்கள் யாருக்கிட்டேயும் ஆயிரம் ரூபா கூட கொடுக்கலன்னு சொல்கிறாரே, அவர் பேரில் எவ்வளோ ரூபா இருக்குது தெரியுமா? உங்கள் பேரில் எவ்வளோ ரூபா இருக்குது தெரியுமா? தம்பி சிவராமன் பேரில் எத்தனை கோடி ரூபா பணம் இருக்குது தெரியுமா? அவரா ஆயிரம் ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னேன்னு சொல்லி ஜானகி அம்மா எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறப்ப பாசத்தை விலை போட்டு பேசுகிறா. அதனால் என்னால் பேச முடியாமல் போயிடுச்சு. ஜானகிக்கிட்டேயும் நான் இதை சொல்ல வேணாம் தான் பார்த்தேன். ஆனால் ஜானகி ஏதோ ஒரு விஷயத்தினால ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு போயிட்டா. பாத்தியாடி எங்கள் அண்ணனை அவர் பேரில் எதுவுமே வாங்காமல் நீ ஒவ்வொரு வாட்டியும் இப்படியெல்லாம் வந்து யோசிப்பேன்னு தெரியாமல் போச்சே அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ இவ்வளவும் பார்த்ததுக்கப்புறம் நீ என்ன பேச போகிற அப்படின்னு சொன்னோன்னே, மாமா எனக்கு பதிலே சொல்ல முடியல. முதல்ல ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கங்க. ஒருத்தவங்க எதையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, கொடுத்தா அதை கட்டி காப்பாற்றணும், அதுக்கான பொறுப்பு இருக்கணும். இப்போ வசுந்தரா உனக்காக எல்லாத்தையும் கொடுப்பான்னு நினைக்கிறியா? அவள் கொடுக்கவே மாட்டா, உன்னை ஏமாத்திடுவா, வேணா பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அப்படி ஏமாந்துட்டேன்னு வச்சுக்கியேன், நீ என்ன பண்ணுவ யோசிச்சு பாரு, கவலையோட இருப்ப. ஆனால் உனக்கான நேரமும் காலமும் வரும். அப்போ எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றுவேன்னு பொறுப்பாக இருந்தேன்னு வச்சுக்கியேன், எது மேலேயும் ஆசைப்படாத. நமக்கு என்னதோ அதை மட்டும் செய்யணும். எது நியாயமோ எது தர்மமோ அது மட்டும் செஞ்சால் நீ ஏன் எல்லாத்தையும் எடுத்துக்க அப்படின்னு ரகுராம் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.